Hi hello friends, welcome to RANI'S official. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேப்பங்கிழங்கு வச்சு காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன தேவையோ அதை மட்டும் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேப்பங்கிழங்கு வந்து நான் நல்லா கழுவிட்டு மண் இல்லாமல் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. அதுக்கு சாம்பார் வெங்காயம், தக்காளி, தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைப்புக்கு தேவை. அதனால் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன் வாங்க. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. எண்ணெய் சூடானோடனே வெங்காயம் போட்டிருக்கேன். அதிலே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காவையும் இதில் ஆட் பண்ணி பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் தக்காளி வெங்காயம். வதக்கிட்டு காமிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இதுலேயே நம்ம தேவைக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு மட்டும், ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதை நம்மளாம் பேஸ்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ அதில் நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு புளி கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் ஊற வச்சுக்கலாம். நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் புளிப்புக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம திருப்பியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட கொஞ்சமே சேர்த்துக்கலாம். கார குழம்புக்கு கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு வெந்தயம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம் ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் போட்டு வதக்கிட்டு இதோட நம்ம கட் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்கையும் இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். கொஞ்சம் இதிலே சேர்த்துடலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயுமோ. இந்த மசால் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா மசால் ரெடி ஆனோடனே டக்குன்னு இதில் கலந்து விட்டுறலாம். டக்குன்னு வேலையாயிடும். இது நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ சேப்பங்கிழங்கு எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்தோம்ல அந்த புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். இதில் இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மசாலா வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். புளி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஆட் பண்ணி நம்ம தேவைக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை ஆட் பண்ணி உப்பு செக் பண்ணி உப்பு போட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதான். குழம்பு கொதிச்சோடனே நான் இறக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ அருமையான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி கூட செஞ்சு செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து அப்படியும் செய்வேன், இப்படியும் செய்வேன். இது ஏன் செய்கிறேன்னா, இந்த சாம்பார் வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து பசங்க, குட்டி பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி போட்டோன்னா குழம்புல மிக்ஸ் ஆகிடும். அவங்க எடுத்து வைக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அதனால் நான் இதை மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.